வணக்கம், எனவே பேசுவோம். நம்ம எனவே பேசுவோம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை அழுத்தி ஆதரவு கொடுங்க. வணக்கம்ங்க, கோயம்புத்தூர் கார்த்திகா உங்ககிட்ட தான் பேசணும்னு வந்துடுங்க. ஐயோ, கார்த்திகா கிட்ட பேசுகிறோமே, இப்படி இருந்தால் கார்த்திகாவுக்கு பிடிக்காதே. ஆப்வியஸ் சாரி கட்டுவாங்க. எனக்கு இந்த பொம்பளை வேஷம் பண்ணுறதுக்கெல்லாம் நேரம் இல்லைங்க, அதனால சும்மா சுற்றிக்கிறேனுங்க. அவங்க இஷ்டத்துக்கு என்னத்தை பண்ணுறது. ஆ போதுமா? யானுங்க கார்த்திகா கண்ணு, கனிமொழி மேடத்துக்கிட்ட ஏதாவது பயங்கரமான கேள்வி கேட்டு போட்டிருக்கீங்க. இந்த ரிப்போர்ட்டர்ஸ் எல்லாம் வந்து யானுங்க மேடம் kannada முதல் வந்ததா இல்லை tamil முதல் முதல் வந்ததா அப்படின்னு கேட்டப்ப நம்ம கனிமொழி மேடம் இருந்துட்டு எதுவும் முக்கியம் இல்லை அப்படின்னு கிளம்பி போட்டாங்க. கரெக்டு தானே, கனிமொழி மேடம் கேட்டது கரெக்டு தானே. இதில் என்னத்தை பெரிய குத்தத்தை கண்டுபிடிச்சி போட்டீங்க?
தமிழ்ல இருந்து தான் kannada வந்தது அப்படின்ற ஒரு கருத்து சொன்னதுக்காக
நான் சொல்லலை.
கனிமொழி கருணாநிதி கிட்ட நேத்து ஜூன் மூணு அவங்க நைனாவோட பிறந்த நாள் கேக்குறாங்க, இந்த மாதிரி வந்து kannada tamil சிக்கல் இருக்கே, உங்களுடைய கருத்து என்னன்னு கேட்கறதுக்கு அவங்க அப்பா பராசக்தியில் எழுதுன வசனம் மாதிரி ஓடினார் ஓடினார் வாழ்க்கையின் எல்லைக்கே ஓடினாருங்கிற மாதிரி கனிமொழி வந்து ஓடினார் ஓடினார் பத்திரிகையாளர்களின் கேள்விக்கு பயந்து பாதாளத்துக்கே ஓடினார் மாதிரி ஓடுறாங்க அவங்க. உங்க நிலைப்பாடு என்ன? ஸ்டாலின் மிச்சம் சாப்பிட்டு இருக்கிறாரு விடுங்க, திராவிடத்துக்குன்னு ஒரு குறுநில மன்னர்கள் வச்சிருப்பீங்களே, கே என் நேருவோட நிலைப்பாடு என்ன? இல்ல அண்ணா நான் ராசா அவர்களுடைய நிலைப்பாடு என்ன? ஒரு ஒரு பிரச்சனையில ஒரு கருத்து சொல்றதுக்கு பயந்துட்டு ஓடுறாங்க கனிமொழி கருணாநிதி. இது வரைக்கும் வந்து அண்ணன் kamalhassan அவர்களுக்கு ஒரு அரசியல் கட்சியின் தலைவராக ஒரு தனித்த ஒரு அரசியல் பேரியக்கமாக இருக்கக்கூடிய அண்ணன் செந்தமிழன் seeman அவர்களுடைய நாம் தமிழர் கட்சி மட்டும்தான், எங்க கட்சி மட்டும்தான் kamalhassan அவர்களுக்கு உற்ற துணையாக உறுதுணையாக கடைசி வரைக்கும் நிக்குது.
கண்ணு கார்த்திகா, நான் உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணுறேன். முதல்ல நீங்கள் எப்படி பேசணும் அப்படிங்கிறத நான் சொல்லித்தரேன். ஏன்னா நீங்கள் இருக்கிற கட்சி எப்படி, இந்த கொல்லையில் போனவன் ஒருத்தன் இருக்கானுல்ல, அந்த நொன்ன நொன்னன்னு கூப்பிடுவீங்களே, அதான் சில்லற பையனுங்க. ஆட நாங்கள் செல்லம்மா சில்லற பையன்னு சொல்லுவோம், மனசோழர் செல்லம்மா மொன்ன நாயின்னு கூப்பிடுவாரு, அவனைத்தான் சொல்கிறேன். அப்புறம் கண்ணு, இந்த மாதிரி நிறைய டிவிலையெல்லாம் வந்து பேட்டி கொடுத்து போடாது கண்ணு, பிரச்சனையாகி போயிடு. ஏன்னா நாங்கள் பேசாதேன்னு சொல்கிறது மட்டும் இல்லாமல் கொஞ்ச நாள் கழிச்சு பார்த்தோன்னா சில்லற பையனா உன்னை பேசாமன்னு சொ உன்னை பேசாதேன்னு சொல்லி போடுவேன், உனக்கு கஷ்டமாக போயிடும்ல. உங்களுக்கு ஞாபகப்படுத்த வேணாம்னு நினைக்கிறேன், இருந்தாலும் நான் சொல்கிறேன். நாம காளியம்மாள் காளியம்மாள்னு ஒரு ஆளு தான் நம்ம பேச்சு வழக்கில் ரெண்டு பேரா சொல்லி போட்டோம். அந்த காளியம்மாளுக்கு ஆறு தெரியுமா உனக்கு? அந்த நாகப்பட்டினத்தை சேர்ந்த ஒரு மீனவ பெண் அல்ல, இந்த சில்லற பையனோட குல தெய்வமுங்க. ஆட நம்ப மாட்டேங்கிறாக்கு, அவனே சொன்னான்னு சொல்றேன், நம்ப மாட்டீங்களா? ஏன் குல தெய்வம் காளியம்மா அப்படின்னு எரும மாடி கத்தனானே. ஆட உங்களுக்கு கேட்காம இருக்குமா கார்த்திகா? அந்த குலதெய்வ காளியம்மாலத்தான் பிசுறுன்னு சொன்னான். எதுக்கு சொன்னான்னு தெரியுமா கார்த்திகா? என்ன தப்பு பண்ணாங்க அந்த காளியம்மா? இல்ல பிசுறு காளியம்மா தனக்குன்னு கூட்டத்தை உருவாக்குறாங்களாமா. கம்ப்ளைண்ட் கம்ப்ளைண்ட் சொல்றான். என்னமோ காளியம்மாக்கா சினிமாவில் நடிச்சிட்டு இருக்கும்போது கூட நடித்த சக நடிகை கூட பணத்தையெல்லாம் வாங்கி ஏமாத்தி போட்டு, அப்புறம் அந்த நடிகரவே தப்பா சொல்லி போட்டு, அப்புறம் அந்த நடிகர் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட்டை கொடுத்து, தம்பிகளே அக்கா ஸ்டேஷனுக்கு போறேன், உங்களை நம்பித்தேன் போறேன், காலையில பத்து மணிக்கு மறக்காம வளசரவாக்கம் வந்துருங்க அப்படின்னு அக்கா ஏதாவது ஆடியோ வீடியோ போட்டு கொடுத்துக்கிட்டு சேர்ச்சு, நான் நிற்கிற தொகுதியில எனக்கு ஓட்டு விழுகணும், நான் சொல்றதை கேட்கறக்கான ஒரு கூட்டத்தை உருவாக்கணும். இதெல்லாம் உருவாக்கி வச்சு அக்கா நாத்தாக்காக்க ஓட்டு கேட்காம தாவே காக்கா ஓட்டு கேட்டு வச்சுச்சு இந்த கிறுப்பயலுக்கு அதுவும் தெரியல. ஆட ஏன் தெரியுமா இதெல்லாம் புரியல? இந்த சில்லற பையனை விட அக்காவுக்கு சத்தம் சாஸ்தியா வந்து போச்சு. கயல் விழிக்கு ஒரு நிமிஷம் கண்ணெல்லாம் கலங்கி போயிடுச்சு. என்ன எங்க மாமனுக்கு மட்டும் சத்தம் கம்மியா இருக்குதே, இந்த காளியம்மா பேரை சொன்னது இன்னும் இத்தனை பேரை கத்துறாங்க. மாமா அவளை துரத்தி விட்டுரு, இல்லைன்னா நான் ஆட்சிக்கு வர முடியாது. கொஞ்சம் கொசுறு கிசுரெல்லாம் சேர்த்து சொன்னதுனால இந்த சில்லற பையனும் பிசுறுன்னு சொல்லி போட்டான். இது கார்த்திகாவுக்கு வர்றதுக்கு ரொம்ப நேரமாகாது கார்த்திகா. இப்ப பாருங்க, இந்த சில்லற பையன் ஒரு நாள் இந்த கோயம்புத்தூர் ஏர்போர்ட்டுக்கு வந்தானா, அப்போன்னு பார்த்து பிரபாகரனோட அண்ணமையன் கேள்வி கேட்டாங்களா, பக்கத்தாடியே தானே நீ நின்று நின்று இருந்த, அன்னைக்கு சில்லற பையன் சொன்னதா சொல்ற, அந்த பிக்காளி பையங்கிற வார்த்தை என்னன்னு நான் கேட்குறேன்னு வச்சுக்கோங்களேன். நீங்க உண்மையை பேச முடியுமா கார்த்திகா? உண்மையை பேச முடியுமா சொல்லுங்க? உங்க பையன்கிட்ட போய் நீ பொய் பேசக்கூடாது, உண்மையத்தான் பேசணும் அப்படின்னு சொல்றீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப பையன் கேட்பான், ஏமா seeman தாத்தா சொன்னது பிக்காளி பையங்களா இல்லை இல்லை அப்படின்னு கேட்குறான்னு வச்சுக்கோங்களேன். என்னத்தை நீங்க சொல்லிட முடியும் கார்த்திகா கண்ணு? இப்ப தெரியுதா கார்த்திகா கண்ணு, அவன் கூட இருந்தா அவனுக்காக பேசவும் முடியாது, ஏன்னா அவன் சில்றனாய். சரி, இந்த கனிமொழி தோழர்கிட்ட நீ கேட்ட கேள்விக்கு வந்துட்டுமா? tamil kannada நம்ம மொழிக்கு வேண்டி பேசணும். மொழி பிரச்சனை எங்க வந்துச்சு? அது ஒரு தனியார் சினிமா நிகழ்ச்சி, அதை விட்டுற வேண்டியதானே. அது ரெண்டு நாள் போயிருந்தா அதுவே அடங்கி இருக்கும். அடங்காம பார்த்துக்கிட்டதாரு. ஒரு பொறுப்புல இருக்க வேண்டியவங்களோட அதிகபட்ச கவனம் என்னவா தெரியுமா இருக்கணும்? ஏதாவது ஒரு வார்த்தையை சொல்லி போட்டு எதையாவது தூண்டி தூண்டி விடக்கூடாது. நல்லா சொல்றேன் கேட்டுக்க கார்த்திகா கண்ணு, தமிழுக்கும் கன்னடத்துக்கு பிரச்சனையே இல்லை. இந்த நிலப்பரப்பு முழுவதும் பரவி வாழ்ந்தவர்கள் தமிழர்கள். தமிழர்களை அடக்க வந்த ஆரியர்களை பத்தி நீயும் பேசுறதில்ல, உன்ற அண்ணனும் பேசுறதில்ல. ஆனா என்ன சொல்றான், பாரதி பாரதின்னு ஒரு அம்பி இருக்கானாம், அவதான் இவனோட நேரடி பாட்டனாம். பாட்டனின் புகழை பாடுவதற்கு இந்த சில்லற பையனுக்கு கொஞ்சம் கூட வெக்கமான சூடு சொன்ன இல்ல. ஏன்னா வரும்படி வரும்படி வருது இல்ல. அந்த பாட்டை தமிழ நீச பாசன்னு சொன்னதை பத்தி இவனுக்கு கவலை இல்ல, சமஸ்கிருதம் உயர்ந்தவா பாசன்னு சொன்னதை பத்தி கவலை இல்ல. அந்த பாட்டனோட பூட்டனுங்கெல்லாம் சேர்ந்துதான் நமக்கு வெச்சாம்பாரு வேட்டு. தமிழோட அவன் மொழிய கலந்து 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 குரூப் குரூப்பா பிரிக்கிறான். ஃபிஃப்டி பர்சன்ட் கலந்தா தெலுங்கு நீங்க வச்சுக்கோங்க, ஃபிஃப்டி எயிட் பாயிண்ட் செவன் கலந்தா kannada நீங்க வச்சுக்கோங்க, எபவ் செவன்டி பர்சன்ட் மிக்ஸ் பண்ணி விட்டா ഞങ്ങളുടെ മാതൃഭാഷയാണ് എന്റെയും സൈമന്റെയും. സൈമണും ഞാനും ഒരു ശരിക്കത്ത മലയാളിയാണ്. ഞങ്ങളുടെ ദേശം കേരളം, ഞങ്ങളുടെ മൊഴി മലയാളം, ഞങ്ങളുടെ മേളം ചെണ്ട തക്കട്ട തക്ക തകിട തക്കട്ട തക്ക തകിട. ഞങ്ങൾ കഥകളി നോക്കിയിട്ടേ കപ്പ കഴിച്ചിട്ടിരിക്കും. ആ அப்ப மிக்சிங் மிக்சிங். ஆ இப்படியெல்லாம் கலந்தவனை பத்தி உங்களுக்கும் அக்கறை இல்லை, உங்க அண்ணனுக்கும் அக்கறை இல்லை. ஆனா நம்ம கிட்ட இருந்து பிரிஞ்சு போனவங்களாம் நமக்கு எதிரின்னு நம்ம எப்படி ஃபிக்ஸ் பண்ணலாம் கார்த்திகா? கன்னடமும் தெலுங்கும் துளுவும் மலையாளமும் உன் உதிரத்தே பிறந்த மொழிகள். உடம்புல இருந்து போனவங்கிட்ட சண்டை போடணுமா, இல்ல அந்த உடம்ப பிரிச்சு வச்சவனுங்கிட்ட சண்டை போடணுமா? ஆ அது சரி, அந்த அறிவு இருந்தா நீங்க ஏன் நாத்தா காணுந்த நிகழ்ச்சியில போய் சேர சேர்ந்து அப்படி ஒரு கட்சியை நடத்த போறீங்க? சரி கார்த்திகா கண்ணு, உனக்கு ஏதோ அட்வைஸ் பண்ணணும் தான் நான் வந்து அதை மறந்து போட்டேனே. ஆ ஞாபகம் வந்துச்சு ஞாபகம் வந்துச்சு. ஏங்கண்ணே முதல்ல பேசுறது தான் முதல்ல வந்தது தான் கரெக்டு அப்படின்னா நீ ஏங்கண்ணே அதை பற்றி பேசுறதே கிடையாது. ஆஹா நான் லாங்குவேஜை சொல்ல, இந்த பேட்டிலேயே நீங்கள் ஒரு விஷயத்தை அழகாக சொல்லியிருக்கிறீங்க. tamil kannada என்று வந்தபோது tamil மொழியை பற்றியே பேசியவர் எங்கள் அண்ணன் செந்தமிழன் seeman அப்படின்னு சொன்னீங்க. செந்தமிழன் சீமானுங்கிறதே பின்னாடி வந்தது, க kannada மாதிரி tamil மாதிரி அவருக்கு ஒரு பேர் வச்சிருப்பாங்களா, அதை ஏன் நீங்க சொல்ல மாட்டேங்கிறீங்க? அதாவது முதல்ல வந்தது முதல்ல வந்தது செந்தமிழன் அல்ல செபாஸ்டியன், seeman அல்ல சைமன். தமிழுக்கும் கன்னடத்துக்கும் பிரச்சனை வந்த போது tamil தான் மூத்ததுன்னு சொன்னது எங்கள் செந்தமிழன் seeman அல்ல செபாஸ்டியன் சைமன் அப்படின்னு சொல்லியிருந்தீங்கன்னா உங்களை எல்லாரும் பாராட்டி இருப்போம். ஏன்னா உங்களுக்கு முதல்ல வந்தது தானே பிடிக்கும். பிரிஞ்சோ மாறியோ போனதை பத்தி உங்களுக்கு என்னங்க கவலை? என்னங்க கார்த்திகா, அநேகமா நீங்க கூடிய சீக்கிரம் இரண்டாம் பிசுரா மாறுறதுக்கு எல்லா பொருத்தமும் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கு. உங்களை விட காளியம்மாள் அளவு கடந்த அண்ணனை பத்தி பேசினாலுதான், அதுவும் ஜெகதீஷ பாண்டியன்ல இருந்து முத்துக்குமார்ல இருந்து அப்படி எல்லாருமே ஆஹா ஓஹோன்னு பாடினவங்க தான். ராஜீவ்காந்தி கல்யாண சுந்தரமும் அஞ்சாவது படிக்கு மேலேயே போய் நின்று பேசினாளுங்க தான். அவ்வளவு ஏன் ராஜேஷ் ஸ்கிரிப்ட் ரைட்ரு இந்த சிவானந்த காலனி மீட்டிங்ல அப்பெல்லாம் நீங்க எங்க கண்ணு இருந்தீங்க? அந்த சில்ற பையன் ஸ்டேஜில் ஊ அப்படிம்பா, அதுக்கு இவங்க ஊ இருந்தாங்க. சீமாண்டா சீமாண்டா செந்தமிழன் சீமாண்டா அப்படின்னு இருந்தாங்க. அப்பவே இவர் பேரு செபாஸ்டியன் சைமன் அப்படிங்கிறதெல்லாம் அவங்களுக்கு நல்லாவே தெரியும். இருந்தாலும் செந்தமிழன் சீமாண்டா செந்தமிழன் சீமாண்டான்னு கத்திக்கிட்டு இருந்தாங்க. அன்னைக்கு சில்ற பையன் சீமானு கோயம்புத்தூருக்கு வர்றதுக்கே காசு இல்லாம நக்கிக்கிட்டு இருந்தாளு. இந்தா அப்பவே ஐயாயிரம் ரூபாய் அள்ளி கொடுத்தாருல, ஏதோ இப்ப நடந்த மீட்டிங்ல எண்ணி கொடுத்தாருல, அந்த மாதிரி எல்லாரும் பட்டு கெட்டு நாரி அறிவு வந்து வந்து சொல்லிட்டு இருக்காங்க. கேட்டுக்கங்க. இல்லைன்னா ஆறு மாசம் கழிச்சு அவளை கொஞ்சம் பேசாம இருக்க சொல்லு, ரொம்ப ஆடுறா. தம்பி அந்த கார்த்திகா கிட்ட சொல்லுங்க, அண்ணன் பேரன்புக்கார பெருங்கோபக்காரன்னு. என்ன கார்த்திகா, நீயே உனக்குள்ளேயே கட்சியில இருக்கிற ஆளுங்களையெல்லாம் தனியா சேர்த்து ஒரு குரூப்பை சேர்த்திட்டு இருக்கிறாமே. அவனுக்கு காம்படிஷன் வந்துருச்சுன்னா பிடிக்காது கார்த்திகா. ஏன்னா அவன் கட்சி நடத்தல, கலெக்ஷன் பண்றதுக்கான பிசினஸ் நடத்திட்டு இருக்கான். கட்சி நடத்தியிருந்தா தானே எல்லாரும் மேலே வாங்கன்னு கூப்பிடுவான். கலெக்ஷன் பண்றவனுக்கு என்ன, அவனுக்கு பணம் வந்தா போதும்ல. அப்புறம் உங்களை மாதிரி வெட்டி ஆஃபீஸர் கிடையாது எங்க கனிமொழி. அவங்க நாடாளுமன்ற உறுப்பினர். அவங்க இந்திய மக்கள் எல்லாத்தையும் மேலே கொண்டு வர்றதுக்கான வேலை வச்சிருக்காங்க. குறிப்பா பிற்படுத்தப்பட்ட, தாழ்த்தப்பட்ட, ஒடுக்கப்பட்ட பட்டியல் பழங்குடியின மக்களுக்கு நிறைய ஒர்க் பண்ண வேண்டியது இருக்கு. உங்களை மாதிரி வெட்டி ஆஃபீஸர் கிடையாது வாயில வந்ததெல்லாம் கருத்துன்னு பேசுறதுக்கு. அதனால அவங்க கிட்ட எல்லாம் கேள்வி கேட்குற அளவுக்கு நீங்க இன்னும் டெவலப் ஆகலை. இங்க செந்தமிழன் சாரி செபாஸ்டியன் சைமன் கிட்ட கேட்கறக்கே நூறு கேள்விக்கு மேல இருக்கு. அதனால சைமன் கிட்ட எல்லா கேள்வியும் கேட்டுட்டு வந்து பேசுங்க. நம்ம பேசணும்ல, ஏன்னா கோயம்புத்தூர்காரங்க பேசி பேசி கெட்டு போனவங்க தானே. பேசுவோம், எனவே பேசுவோம் நாள்தோறும். உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.